மாவட்ட சித்த மருத்துவர் ஸ்ரீ விக்னேஸ்வரி, டாக்டர் காப்பா வான்மதி, டாக்டர் TLS John Moses, திருமதி ராமாரீஸ்வரி தரவு உதவியாளர், திரு க கண்ணன் நோய் தீர்வியல் உதவியாளர்.
துணை இயக்குனர் தூத்துக்குடி மருத்துவர் இ. அருள்குமார்.
செல்வமங்களராணி சந்திரா.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 77வது குடியரசு தின விழா கொண்டாடி கொண்டுட்டு இருக்கிறோம். இந்த தருவாயில தூத்துக்குடி தருவை மைதானத்தில் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் கையில் சிறந்த ஒரு ஆயுர்வேத மருத்துவர் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றிதழும் கேடயமும் வாங்கியிருக்கிறாங்க நம்ம மருத்துவர். இந்த மருத்துவரை நம்ம சந்திக்க இருக்கிறோம். இப்போ மருத்துவர்கிட்ட சந்திப்போம். அவரை பற்றி அவரே கேள்விகளை கேட்டு அவர்கிட்ட இருந்து பயில் வாங்குவோம். சரி சார், வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், உங்கள் பேர் சார்?
டாக்டர் ஜான்மோசஸ்.
சரி சார், இப்போ இந்த ஆயுர்வேதத்தில் எத்தனை வருஷமா இருக்கிறீங்க சார்?
நான் வந்து 7 இயர்ஸாக இருக்கிறேன்.
சார், இந்த சான்றிதழ் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி உங்கள் மனநிலை எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷம். அரசாங்கம் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கையால் இந்த அவார்டை வாங்கினது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் பல கேம்ப்ல வேலை பார்த்துருக்குறோம். ஆயுர்வேத சிகிச்சையை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போயிருக்கிறோம். வர்ம சிகிச்சை பண்ணியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, கஷாயங்கள்லாம் கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்திக்காக நல்ல பழைய கேம்ப்ல நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். நலங்காக்கும் ஸ்டாலின் கேம்ப்ல அநேக பொதுமக்கள் வந்திருக்கிறாங்க, வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் கருதுகிறோம். மாவட்ட ஆட்சியர் தலைவர்கிட்ட அவ விருது வாங்குறத ரொம்ப பெருமையாக நாங்கள் கருதிட்டு இருக்கிறோம். ரொம்ப thanks.
Sir இப்போ நீங்கள் வந்து நிறைய மக்களுக்கு சேவை செய்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. இது உள்ள வந்து எத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க? இது 6 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
இது 6 வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார், இப்போ நம்ம மக்களுக்காக நீங்க சொல்லக்கூடிய கருத்து, இந்த குடியரசு தினத்துல மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக நீங்க என்ன சொல்லலாம்னு விரும்புறீங்க?
கண்டிப்பா. இப்ப நாங்க பாத்தீங்கன்னா 6 ஆண்டுகளாக நாங்க அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை, அப்புறம் மாப்பிள்ளையூரணி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், பேர்லம்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஆகிய 4 பிரிவு, டோட்டலாக 4 ஆயுர்வேத பிரிவு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ நாங்கள் வருஷ வருஷம் இந்த கேம்ப் தொடர்ச்சியா ஒரு மாசத்துக்கு ஒருக்கா தொடர்ச்சியாக 6 ஆண்டுகள் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை ANC yoga நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அது மாதிரி பொதுமக்களுக்கு சேர்ந்து விழிப்புணர்வு உண்டு பண்றோம். அது மாத்திரமல்ல, திரும்ப வந்து அவங்கள வர வச்சு இப்போ யாராவது நோயாளிகள் இருந்தாங்கன்னா அவங்க ஃபாலோ அப்லாம் பண்ணி நிறைய பேருக்கு நாங்கள் சரி பண்ணியிருக்கோம். வர்ம சிகிச்சை, கை கால் வலி, அது மாதிரி முதுகு வலி இதெல்லாம் வந்திருக்கிறாங்க நிறைய நோயாளிகள். இவங்களுக்குலாம் நாங்கள் வந்து வர்ம சிகிச்சை உடனே சரி பண்ணி அவங்களுக்கு அந்த ஸ்பாட்லேயே சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இப்போ நிறைய நோயாளிகளுக்கு சரிப்படுத்தி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்
அதனால உங்களை வச்சு நிறைய நோயாளிகள் வந்து நோய் தீர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம் சார். அதாவது நான் உங்களை வந்து இன்னும் நீண்ட நெடிய பேட்டி எடுக்கலாம்னு இருக்கிறேன், நேர்காணல் எடுக்கலாம்னு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நேயர்களே, நம்ம விரைவில் நம்ம டாக்டர் ஜான் மார்சலோட நீண்ட ஒரு நெடிய பேட்டி ஒன்று, நேர்காணல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. விரைவில் அவங்களோட முழு நீள நேர்காணல் உங்களுக்காக வழங்கப்படும். இப்போதைக்கு இந்த நிகழ்வில் வந்ததுனால ஒரு சின்ன குறும் நேர்காணல் தான் இதோடைக்கு முடிச்சுக்கிட்டோம். உங்க எல்லாருக்கும் நன்றி. அவங்க வந்து சேர்ந்த நம்ம மருத்துவருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம்.
Thank you. இந்த பேட்டி எடுத்த இந்த சாருக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நாங்கள் ஃபியூச்சரில் உங்களுக்கு விழிப்புணர்வு முகாம் நடத்தி அதில் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். நல்லா பாருங்கள். இந்த சேனல் எல்லாத்தையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நன்றி.